அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. இனி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியர் ஞானம். இந்த அகத்தியர் ஞானம் அந்த பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் வந்து ரொம்ப அருமையாக சில விஷயங்கள் நமக்கு வந்து சொல்கிறாரு. அதில் வந்து நம்ம எந்தெந்த விஷயத்தை வந்து கடைபிடிச்சோம் அப்படின்னா இறைநிலையை அடையலாம், எதெல்லாம் கடைபிடிச்சோம் அப்படின்னா கட்டாயம் இந்த யோக சாதனை சாதிக்கலான்றதான் இந்த பாடலில் வந்து அகத்தியர் நமக்கு தெளிவுபடுத்துறாரு. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் பாடல் வாங்க பார்க்கலாம். பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தானென்ற பெரியோர்கள் உலகத்துள்ளே தாயான பூரணத்தை அறிந்த பின்பு தேனென்ற அமுதமதை பானம் செய்து தெவிட்டாத மௌன சிவ யோகம் செய்தார். ஊனென்ற உடலை நம்பி இருந்த பேர்க்கே ஒரு நான்கும் வேதம் என்றும் நூலார் என்றும் நான் என்றும் நீ என்றும் சாதி என்றும் நாட்டினோர் உலகத்தில் பிழைக்கத்தானே. இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து நமக்கு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது தான் என்ற பெரியோர்கள் ஞானத்துள்ளே தாயான பூரணத்தை அறிந்த பின்பு அப்படின்னா, அதாவது இந்த பெரியோர்கள் அப்படின்றது யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா வயதில் பெரியோர்கள் மட்டும் அல்ல. இன்னைக்கு வயதில் பெரியோர்களை வந்து நம்ம பெரியோர் சொல்றோம். ஆனால் அவங்க சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறைநிலையை தொட்டவங்க தான் வந்து பெரியோர்கள் சொல்றாங்க. அதில் வந்து தான் என்ற பெரியோர்கள் உலகத்துள்ளே தாயான பூரணத்தை அறிந்த பின்பு, இந்த தாயான பூரணம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த தாயான பூரணம் அப்படின்றத வந்து அவங்க அறிஞ்சிக்கிறாங்க. அதை அறிஞ்சதுனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான ஆற்றல் கிடைத்தது. இந்த சோதியாகப்பட்ட இறைவனை அவங்க வந்து உள்வாங்கிக்கினாங்க. அதனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் தெரியும். அது மனோர்மணித்தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகத்தான சக்தியோட அரவணைப்புக்கு அவங்க போயிட்டாங்க. அப்படி போனதுனால அவங்களுக்கு கிடைச்சது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது தேனென்ற அமுதமதை பானம் செய்து தெவிட்டாத மௌன சிவ யோகம் செய்தார். இந்த தேன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கெடாத ஒரு பொருள். தேன் வந்து பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் இன்றியமையாத ஒரு பொருள். இந்த தேனுக்கு வந்து அவ்வளோ சிறப்பு இருக்குது. ஏன்னா அது எல்லாமே மலர்கள்லேருந்து சேகரிக்கிறதுனால அது வந்து அவ்வளோ பவரு. இந்த தேன் அப்படின்றது வந்து வெளியே இருந்தாலும் நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய மௌன சிவ யோகத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த தெவிட்டாத மௌன சிவ யோகம் செய்தார். அப்போ அந்த சிவயோகம் அப்படின்றத வந்து கண்டிப்பாக நம்ம அடைஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் இந்த மௌன மத தேனை வந்து நம்ம பருகலாம் அப்படின்றாங்க. ஊனென்ற உடலை நம்பி இருந்த பேருக்கு, இந்த ஊன் என்ற உடல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து உடலை பயன்படுத்தி தான் வந்து இறைவன் அடைஞ்சாங்க. அவங்க இருக்கிற அந்த காலகட்டத்தில் உடலை வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு அவங்க கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்த மருத்துவம். அந்த காலகட்டத்தில் வந்து சித்த மருத்துவத்தில் எண்ணற்ற விஷயங்கள் இன்றைக்கி நம்மக்கிட்ட அந்த சான்றுகள் இருக்குது. அதை செய்யக்கூடிய திறன்கள் வந்து குறைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் சித்த மருத்துவத்தின் மேல் வந்து ரொம்ப பெரிய நாட்டங்கள் இன்னைக்கு கொண்டு வரல, வேற ஒரு படிப்பை நம்ம கொண்டு வந்துட்டோம். அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கணுன்றதுக்காக அந்த பக்கம் போயிட்டுருக்கோம். ஸோ சித்த மருத்துவத்தில் வந்து காயகற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையெல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய மூலிகைலாம் இருக்குது. அதெல்லாம் பயன்படுத்தி முறையாக வந்து எடுத்து உடலை வந்து காயகற்பமாக மாற்றுறாங்க. அந்த காயகற்பம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, உடல் வந்து நமக்கு எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கோ அந்த அடிப்படையாக கொண்டு தான் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து இறைவனை அடைய முடியும். இல்லைன்னா நம்மளால் அடைய முடியாது. அப்போ இந்த ஊன் என்ற உடல் நம்பி இருந்த பேர்க்கு அப்படின்னா, அந்த உடலை வந்து வீண் பண்ணிட்டு இறந்து போனவங்களை தாண்டி உடலை பயன்படுத்தி வெற்றி பெற்றவங்களுக்கு தான் இந்த நிலை அப்படின்றாரு. ஒரு நான்கு வேதம் என்றும் நூலார் என்றும் நான் என்றும் நீ என்றும் சாதி என்றும் நாட்டினோர் உலகத்தில் பிழைக்கத்தானே. இந்த ஒரு நான்கு வேதம் அப்படின்னா நான்கு வேதத்தை வந்து மக்களுக்கு சொல்லிட்டு அந்த நான்கு வேத நூல்களில் இருக்கக்கூடிய தன்மை என்ன அப்படின்னா உண்மைதான். அந்த மெய்ப்பொருள்னு சொல்லக்கூடிய இறைவன் சொல்லக்கூடிய ஏக பரம்பொருள் தான். ஆனால் அந்த ஏக பரம்பொருளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேதத்தில் இருக்கிறதா தேட விட்டுட்டு அதுக்குள்ள நிறைய பிரிவினைகளை உருவாக்கி உன்னுடைய கடவுள் பெரிது என்னுடைய கடவுள் பெரிதுன்னு சொல்லி, உன்னுடைய சாதி பெரிது என்னுடைய சாதி பெரிதுன்னு சொல்லி இந்த நாட்டில் வந்து இந்த பிழைக்கிறதுக்காக வந்து செஞ்சு வச்சுட்டாங்களே கண்டி. ஆனால் தான் என்ற பெரியோர்கள் உலகத்துள்ளே தாயான பூரணத்தை அறிந்த பின்புன்ற அந்த வார்த்தைக்கு வந்து மதிப்பில்லாத போயிடுச்சு. அப்போது அந்த உண்மையான அந்த தாயான பூரணத்தை அறியணும் அப்படின்னா இந்த யோக சாதனையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயங்கள் வந்து சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அந்த சாதனையை நம்ம செய்யறதுக்கான முயற்சி வந்து ஒரு காரிய குரு சொல்லுவாங்க. காரிய குரு அப்படின்னா காரண குரு, காரிய குரு, மகா குரு, சர்க்குரு இப்படியெல்லாம் வரும்போது காரண குரு, காரிய குரு அப்படின்னா காரியம்னா நீங்கள் அவர்கிட்ட ஊதியத்தை கொடுத்துட்டு இந்த கலை எனக்கு வேணும், நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா கட்டாயம் வந்து சொல்லி தருவார். அந்த அடிப்படையில் நீங்கள் அந்த பயிற்சி எடுத்து செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா காரண குரு வருவார். காரண குருன்றது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அந்த காரண குரு வந்து அவங்க பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அவர் தான் மகா காரணமாக மாறுவார். இப்போ காரியம் உண்டு தியானம் செய்தால், அப்போ அந்த காரியத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்க, அந்த காரியத்தை வந்து நம்ம நடத்திக்க ஒரு காரிய குரு தேடணும். அவர் ஒரு சில நுணுக்கங்களை வச்சிருப்பார், இந்த இறைவன் அடையக்கூடிய நுணுக்கங்கள். நம்மளும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான பயிற்சிகளை வந்து தரோம். அந்த பயிற்சியை வந்து நம்ம எடுத்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது கட்டாயம் வந்து இதுக்கான எல்லா விஷயமும் தெரிய வரும். அந்த அடிப்படையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கின்னு இந்த இறைநிலையை வந்து அடையக்கூடிய வாய்ப்பை நம்ம அடைய முடியும், உருவாக்கி அடைய முடியும். அதுக்கு கட்டாயம் என்ன சொல்லியிருக்காங்க சித்தர்கள்னா, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். மெய்யை வந்து வருத்திக்கணும். மெய்யை வருத்திக்கணும்னா மெய்யை வருத்துற ஒரு விஷயம் இல்லை, அதை பயிற்சி செஞ்சீங்கன்னா மெய் வந்து அதுக்கு வசப்படும். அந்த வசப்படும் போது அது உங்களுக்கு வந்து கூலியாக வந்து இறைவனுடைய பாதத்தை வந்து அடையக்கூடிய அற்புத முறையை தரும். எண்ணற்ற விஷயங்களில் சித்தர்கள் வந்து இதை நமக்கு நூல்கள் வடிவில் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம தீர்க்கமாக எடுத்து பார்த்து இதை செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் வந்து இந்த பாடலுக்கான தன்மையை அந்த தானென்ற பெரியோர்கள் ஞானத்துள்ளே போகலாம். கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு அந்த இறைநிலையை வந்து தொட முடியும். அதுக்கு வந்து நல்ல ஒரு குருவோட அனுகிரகத்தை வந்து பெற்று அவர் மூலியமாக நீங்கள் வழிகாட்டுதல்ல அடைஞ்சிங்க அப்படின்னா கட்டாயம் வந்து அந்த பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து அது தருன்றது தான் இதில் இருக்கக்கூடிய சூட்சமும். அப்படி பார்க்கும்போது நீங்களும் அதை கற்று நீங்களும் வந்து அதை பயன்படுத்தணுன்றது தான் என்னுடைய நோக்கம். கட்டாயம் வந்து செய்யுங்க. நல்லது. சித்தம் சிவமாகட்டும்.